திருவெஃகா ஐம்பத்தி ஓராவது திவ்ய தேசம். கோமளவல்லி நாச்சியார் சமேத யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாளே நமக. பிரம்மா அஸ்வமேத யாகம் நடத்த சந்தியா விரத தலமான காஞ்சிக்கு வந்து உத்தரவேதி என்னும் யாகசாலையில் யாகம் வளர்த்தார். ஆனால் தனது மனைவியான சரஸ்வதியை விட்டு யாகத்தை தொடங்கினார். இதனால் வெகுண்ட சரஸ்வதி உலகை இருளாக்க நாராயணன் விளக்கொளி பெருமாளாக திருத்தண்காவில் தோன்றினார். யாகத்தை தொடர்ந்து பிரம்மாவை தடுக்க சரஸ்வதி சரபம் என்னும் பறவை மிருக உருவில் அசுரனை ஏவ நாராயணர் எட்டு கைகளில் திவ்ய ஆயுதங்களுடன் அட்டபுயகரனாய் வந்து சரபத்தை அழித்தார். பின்னர் பிரம்மா மீண்டும் தொடர்ந்த யாகத்தீயை அழிக்க சரஸ்வதி தேவியே வெள்ளப்பெருக்காய் வேகவதி ஆறாய் பெருகிவர பெருமாள் தானே அணையாய் நதியின் குறுக்கே கிடந்து நதியின் போக்கை மாற்றி யாகத்தின் புனித தீயை காத்த தலமே திருவெஃகா ஆகும். இதனாலே பெருமாள் வெஃகணை கிடந்தான் என ஆழ்வார்களால் அருளப்படுகிறார். அடுத்ததாக கணிக்கண்ணன் பக்திசாரர் என்று அழைக்கப்பட்ட திருமழிசை ஆழ்வாருடைய சீடர். கச்சிப்பதியில் அரசு புரிந்த பல்லவ அரசன் கணிக்கண்ணனிடம் தன்னை ஏற்றி கவி பாடச் சொல்ல அவர் மானிடனை பாடுவது குற்றம் என்று கூறி திருமாலை பாடினார். அரசன் அவரை நகரை விட்டு வெளியே போய்விட உத்தரவிட்டான். அவருடைய குரவர் திருமழிசை பிரான் உம்முடன் நானும் வருவேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் கச்சிப்பதி கோவிலுக்கு சென்று ஆண்டவனை நோக்கி, கணிக்கண்ணன் போகின்றார், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் சுருட்டிக்கொள் என்று விண்ணப்பம் செய்தார். அப்பெருமானும் அப்படியே செய்து திருமழிசை பிரானை தொடர்ந்து சென்றார். பெருமாளைத் தொடர்ந்து திருமகளும் செல்ல கச்சி நகரம் இருண்டு மங்களம் குறைந்தது. அதை மறுநாள் அறிந்த அரசன் வருத்தமுற்று கணிக்கண்ணனை தேடிச் சென்று அவரையும் அவர் குரவரையும் கச்சிப்பதிக்கு திரும்பும்படி வேண்டிக் கொண்டார். கணிக்கண்ணன் திருமழிசை பிரானை வேண்ட அவரும் ஆண்டவனை நோக்கி, கணிக்கண்ணன் போக்கொளித்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாகப்பாய் படுத்துக்கொள் என்று வேண்ட திருமகள் நாதனும் அவ்வண்ணமே செய்தார் என்பது வரலாறு. இதனாலேயே பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என போற்றப்படுகிறார். இத்தலத்தில் பெருமாள் வடமிருந்து இடமாக சயனித்திருக்கிறார். இதற்கு காரணம் திருமங்கையாழ்வார் பெருமாளை திரும்பவும் வந்து சயனித்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் எம்பெருமான் மீண்டும் காஞ்சிக்கு வேகமாக திரும்பி சயனித்து கொண்டார். அவசர நிமித்தத்தில் வடமிருந்து இடமாக சயனித்து விட்டார் என்றும் ஒரு காரணம் கூறுவர்.
பேயாழ்வார் அருளிய மூன்றாம் திருவந்தாதி பாசுரம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. பொருப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய் மலர் தூய்க் கைதொழுதால் அஃகாவே தீவினைகள் ஆய்ந்து. ஓ உலகத்தவர்களே, நீங்கள் மலைகளின் நடுவே நின்று கொண்டும் நீர்நிலைகளிலே முழுகிக் கொண்டும் ஐந்து நெருப்புகளுக்கிடையில் நின்று கொண்டும் தவம் செய்ய வேண்டா. அனைவரும் விரும்பும் திருவெஃகாவில் வந்து கண் வளர்ந்து அருளும் பெருமானை மெய்யாக உணர்ந்து மலர்களை பரிமாறி வணங்கப் பெற்றால் தீவினைகள் எல்லாம் நம்மிடம் வசிப்பதற்கு ஏற்றதன்று என்று அறிந்து போகாமல் விட்டுவிடுமோ என்று கூறுகிறார் பேயாழ்வார்.